வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லால்குடி பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய பெருவளநல்லூர் அப்படின்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஊர்ல இருக்கக்கூடிய இந்த வீடு தான் நடிகர் நெப்போலியன் அவர்களுடைய பூர்வீக வீடு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம பார்த்த வீடு வந்து அந்த பூர்வீக வீடு இடிஞ்சதுக்கு அப்புறம் கட்டின வீடு. ஆக்சுவலா அவங்க பூர்வீக வீடு இருந்த இடம் வந்து இங்க இப்ப நம்ம வீடியோல பார்த்திருக்கோம்ல, இந்த இடம் தான். இந்த இடத்துல தான் இப்ப அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்கிறாரு. நடிகர் நெப்போலியன் அவர்களுடைய உண்மையான பேர் வந்து குமரேசன் துரைசாமி. நெப்போலியன் அப்படின்ற பேர் வந்து படத்துக்காக மாற்றப்பட்ட பேரு அப்படின்னு அவரே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்கிறாரு. இவங்களுடைய அப்பா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா துரைசாமி ரெட்டியார். அவங்களுடைய அம்மா சரஸ்வதி அம்மாள். புது நெல்லு புது நாத்து அப்படின்ற திரைப்படத்து மூலயமா திரையுலகத்திற்கு அறிமுகமானவர் தான் நம்ம நெப்போலியன் அவர்கள். இவர் கிட்டத்தட்ட 70 திரைப்படங்களுக்கு மேல நடிச்சிருக்கிறாரு. இவரோட நடிப்புல இன்னைக்கு வரைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு படமா இருக்கிற படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சீவலப்பேரி பாண்டி அப்படின்ற படம் தான். இப்போ ரீசெண்டா வந்து அவருடைய மகன் தனுஷ் அவர்களுடைய கல்யாணம் நடந்துச்சு. அந்த கல்யாணத்துக்கு பலவிதமான விமர்சனங்களும் வந்துகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அவர் வந்து தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்டிருக்காரு. இந்த நோயால பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப நாளைக்கு வந்து உயிரோட இருக்க மாட்டாங்க, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டாரு, அப்படி இப்படின்லாம் ஆளாளுக்கு ஒவ்வொரு விமர்சனம் வச்சாலும் அவருடைய பர்சனல் லைஃப்ல அவர் எப்படி இருந்தாரு அப்படின்றத பத்தி நம்ம யாருக்குமே அதிகமாக தெரியாது. அதனால அவசரப்பட்டு நம்ம யாரும் வந்து எந்த ஒரு தப்பான கருத்தும் சொல்ல வேணாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்ட தன்னுடைய மகனுக்கு வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறாரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த எத்தனை பேருக்கு அவர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மயோபதி அப்படின்ற மருத்துவமனையில ஒரு பைசா கூட செலவு இல்லாம இந்த தசை சிதைவு நோய்க்கு வைத்தியம் பாக்குறாங்கன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அது மட்டும் இல்லாம அவருடைய பூர்வீக வீடு இருந்த இந்த இடத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் வாங்கி இங்க திருச்சியிலையுமே வந்து அந்த தசை சிதைவு நோய்க்கான ஒரு மருத்துவமனை கட்டணும் அப்படின்றது தான் அவரோட ஆசை. ஆனா தன்னுடைய மகனுக்கான மேல் மருத்துவம் காரணமாக அவர் அமெரிக்கா போயிட்டாரு. அதனால அவரால் இன்னும் இங்க கட்ட முடியல அப்படின்றதையும் சொல்லியிருந்தாரு. நடிகர் நெப்போலியன் அவர்கள் எப்போ வந்து திருச்சிக்கு வந்தாலுமே அவருடைய பூர்வீக வீடு இருந்த இந்த இடத்துக்கு தான் வருவாராம். முதல்ல போய் தன்னுடைய அப்பா அம்மாவுடைய மணிமண்டபத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்கே போவாரு அப்படின்ற மாதிரி இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் சொன்னாங்க. இப்ப ரீசெண்டா நடிகர் நெப்போலியன் அவர்களுடைய மகன் தனுஷ் இருக்கார் இல்லையா, அவருடைய திருமணத்துக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்கும் இந்த ஊர் மக்கள் எல்லாரையும் வந்து கூப்பிட்டதாகவும் சொன்னாங்க. ஒரு காலத்துல இந்த சமூக வலைதளங்கள்லாம் தேவையான நல்ல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக பயன்பட்டுச்சு. ஆனா இப்ப தேவையில்லாத வெறுப்புகளை பரப்புறதுக்கான ஒரு தளமா இருந்துகிட்டு இருக்கு. அதை நம்ம முடிஞ்ச வரைக்கும் தவிர்ப்போம். கடைசியா ஒன்னே ஒண்ணு கேட்கறது என்னன்னா, உங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பையனுக்கு நீங்க கட்டி கொடுப்பீங்களான்னு நீங்க கேக்குறீங்க, சரி. அதே மாதிரி உங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு பையன் இருந்தாருன்னா அவருக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்ற ஆசை உங்களுக்கு இருக்காதா அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி.
எந்த ஒரு விஷயத்தை பற்றியுமே முழுசாக தெரிஞ்சுக்காம தன்னுடைய வன்மத்தை கக்குறதுக்கான ஒரு இடமா இந்த சோசியல் மீடியாவில் இருக்கிறத விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் வந்து உங்களுடைய வெறுப்பை அதில் சொல்லிட்டு போயிருவீங்க, ஆனால் அதை பார்க்குறவங்களோட மனசு என்ன ஆகும் அப்படின்றத பற்றியும் கொஞ்சம் யோசிங்க. தயவு செஞ்சு நம்ம யாருடைய பர்சனல் லைஃபையும் குறை சொல்ல வேணாம். ஏன்னா இங்கே முழுக்க முழுக்க நல்லவனும் கிடையாது, முழுக்க முழுக்க கெட்டவனும் கிடையாது. உங்களுக்கு நடிகர் நெப்போலியன் அவர்களை பற்றி தெரிஞ்ச விஷயங்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.